அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 50, இடனறிதல். தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல்லது. புறஞ்சேர்ந்து மொய்ப்பினவர்க்கும் அறஞ்சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். ஆற்றாரும் ஆற்றி அடுப்பர் இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துன்னியார் துன்னிச் செயின். நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலுள் நீங்கின் அதனைப் பிறர். கடல் ஓடாக் கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணித் துன்னி இடத்தான் செயின். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும்.
சிறை நலனும்
சிறை நலனும் சீரும்
இலரெனினும்
இலரெனினும் மாந்தர் உறைநிலத்தோடு ஒட்டல் அரிது. காலால் களரின்
நரியடும்
நரியடும் கண்ணஞ்சார் வேலால் முகத்த களிறு. நன்றி.